திரு pattimandram raja அவர்கள் ஒரு பட்டிமன்றத்துல SIRன்னு சொல்லக்கூடிய இந்த sir அப்படிங்கிறத பத்தி ஏதோ சில கருத்து சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு பிஜேபியோடைய ஐடிவிக்கு மொத்தமும் பார்த்தீங்கன்னா அவரை பத்தி தாறுமாறா பேசிட்டு இருக்காங்க மக்களே. அதாவது அவருடைய இயற்பெயர் என்ன, அவர் எப்படிப்பட்டவர், இவருக்கு போய் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோமே, இவ்வளோ படிச்சிருந்த உங்களுக்கு வந்து SIR fill பண்ண தெரியல, ஆனா பாமர மக்கள் ஃபில் பண்ணிட்டு போயிடறான் அப்படின்னு கண்டமணிக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே திரு pattimandram raja அவர்கள் சொன்னது உண்மையா இல்ல அவர் அஜெண்டாவா பேசுறாரு எல்லாம் பார்க்க போறோம் இந்த பதிவுல. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the KT. Thiru Pattimandram Raja அவர்கள் SIRஐ பத்தி கூறிய இரண்டு விஷயங்கள் முக்கியமா அது ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, 2005ல எங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்கறாங்க. நான் நேத்தி எங்க இருந்தேன் கேட்டா எனக்கு தெரியாது, நான் எப்போ 2005 பத்தி எங்க நான் யோசிக்க முடியும், எப்படி எனக்கு ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அடுத்தது உறவினர் பெயர் அப்படின்னு கேட்கறாங்க, நான் யாரை போய் எழுதுவேன் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் திரு pattimandram raja அவர்கள் சொன்னதுல ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ், கீ பாயிண்ட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். மற்றபடி அப்பா பெயர்லாம் போடுறாங்க, இது வந்து நமக்கு என்னமோ ஒரு அதை பேசணும்னு பேசின மாதிரி இருக்கு மக்களே. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இது போறதுக்கு முன்னாடி SIR அப்படிங்கிறது முக்கியமா முக்கியம் இல்லையா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோம். அதாவது திரு தமிழகத்துடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, SIR படிவம் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம்தான். ஏன்னா வாக்காளர் திருத்தப்பட்டியல் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அது எங்கேயுமே திமுக அரசு வந்து இந்த sir தேவையில்லாத விஷயம்ன்ற கருத்தை வந்து எங்கேயுமே அவங்க முன்வைக்கவே இல்லை. அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. SIR முக்கியம், ஆனால் இதை செய்யறதுக்கான ப்ராப்பரான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இங்கே இருக்குதா, இவ்வளவு குறைந்த நேரத்தை பண்ணிட முடியுமா அப்படிங்கிறது தான் அவர் விமர்சனம் முன் வச்சிருக்காரு திரு ஸ்டாலின் அவர்கள். இப்போ SIRல இந்த திருத்த பட்டியல்ல நம்ம ஒரு டாக்குமெண்ட் கொடுத்து ஒரு ஃபார்ம் கொடுத்து திருத்த சொல்றாங்க, ஒரு என்ட்ரிஸ் கேட்கறாங்க அப்படின்னா என்னென்ன என்ட்ரிஸ்லாம் கேட்கறாங்க அப்படிங்கிறதையும் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இதுல உங்களுக்கு காமன் என்ட்ரியான ஃபர்ஸ்ட் பிறந்த தேதி எல்லாருக்குமே தெரியும், ஆதார் எண் இதுவும் தெரியும், கைபேசி எண் அதுவும் தெரியும், தந்தையின் அல்லது பாதுகாவலரின் பெயர், அது ஃபாதர் ஆர் கார்டியன்னு போட்டிருக்காங்க. இல்லை வந்து பெண்ணா இருந்தா ஹஸ்பண்ட் போட்டுருவாங்க, இல்லை வந்து மென்னா இருந்தா அப்பா போட போறாங்க, அவ்வளவுதான். தந்தையின் அல்லது பாதுகாவலர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண், ஸோ அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் கேட்குறாங்க, அது கொடுத்துடலாம். தாயாரின் பெயர், தாயாருடைய ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்துடலாம். துணைவியின் பெயர், அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் அதுவும் கொடுத்துடலாம். இப்போ இதெல்லாம் எந்த இஷ்யூஸும் கிடையாது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா வாக்காளரின் பெயர், இது இஷ்யூ கிடையாது. அடுத்தது வாக்காளருடைய புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் பிராக்கெட்ல போட்டிருக்காங்க, அதுவும் கொடுத்துடலாம். உறவினரின் பெயர், அடுத்தது உறவு முறை, என்ன உறவு முறை அப்படிங்கிறது, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதியின் எண் பெயர், இதெல்லாம் போட்டிருக்காங்க, கேட்டிருக்கிறாங்க. ரைட். இப்போ என்ன சொல்றாருன்னா ரெண்டு விஷயம் சொல்றாரு. அதாவது 2005 நான் எங்க ஓட்டு போட்டேன் அப்படிங்கிறது எப்படி ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிறார். ஜென்ரலா மக்களே, என்னதான் வருஷத்துக்கு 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 வீடு மாறுறவங்களால மட்டும்தான் 2005 நான் எங்க ஓட்டு போட்டேன் அப்படிங்கிறது தெரியாம இருக்கும். இப்போ திரு ராஜா அவர்கள் வந்து ரிட்டையர்ட் பேங்க் ஸ்டாஃப்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்போ ரிட்டையர்ட் பேங்க் ஸ்டாஃபாக இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து ஒரு பேங்க்ல வேலை பார்த்துருப்பார். அப்போ அந்த பேங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா அப்போ அதை சுற்றி உள்ள இடத்துல இங்கே ஓட்டு இங்கே போட்டிருக்க போறாரு, அதை மீறி எங்கேயும் போட முடியாது. அப்படி சப்போஸ் ஊர்ல ஓட்டு இருக்கு அவருக்கு அப்படின்னா நல்லாவே ஞாபகம் இருக்கும். ஏன்னா ஊர்ல ஓட்டு இருக்குங்க, நான் இங்கே சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஸோ கரெக்டாக ஓட்டு இருக்க அன்னைக்கு, எலெக்ஷன் அன்னைக்கு நான் கிளம்பி ஊருக்கு போயிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னு அது ஞாபகம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஒரு பேங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு கண்டினியூஸ் டிரான்ஸ்ஃபர்ஸ் இருந்தாங்க, 2005 நான் எந்த பேங்க்ல வேலை பார்த்தேன் அப்படின்றது கொஞ்சம் கெஸ் பண்ணா, இல்லை வந்து அவங்க சர்வீஸ் ஹிஸ்ட்ரி பார்த்தா தெரிஞ்சு போயிடும் எங்கே வேலை பார்த்தோம் அப்படிங்கிறது. இல்லை அவங்களோட பிள்ளைங்களுக்கு தெரியும், அவங்களோட ஒய்ஃபுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டாக அவர் எடுத்து பேசியிருக்கிறது அப்படிங்கிறது ஏற்றுக்கும்படியான விஷயமா இல்லை. அடுத்தது உறவினர் பெயர்னு கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து அவர் குற்றச்சாட்டா ஒரு ஹிலேரியஸாக பேசியிருக்காரு. ஸோ கீழே உறவு முறைன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ என்னன்னா, இப்போ இந்த உறவினர் பெயர் உறவு முறை இது வந்து யாரோ ஒருத்தவங்க போட்டலாம், அண்ணன் தம்பி மாமா மச்சான் பெரியப்பாச்சா போட்டு போட்டு உறவு முறையை போட்டு விட்டுலாம். ஆனால் எனக்கு என்ன சந்தேகம்னா, அந்த எஸ்ஐஆர்ல உறவினர் பெயரையும் உறவு முறையையும் கேட்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அதை வச்சு என்ன ட்ராக் பண்ண போறாங்க? இப்போ மற்றதெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஏதோ ட்ராக்கிங் இருக்கும், இது மாதிரி இவ்வளோ டீட்டெயில்ஸ் ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் எஸ்ஐஆர் உள்ளே போகும், உங்கள் ஓட்டர் ஐடி பர்ஃபெக்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது ரைட், நியாயமான கோரிக்கை. ஆனால் ஒருத்தவனோட உறவினர் பெயரையும் உறவு முறையும் வச்சு என்னத்தை நீங்கள் ட்ராக் பண்ண போறீங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. அப்போ இந்த ஒரு ஆப்ஷன் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்குன்றது எனக்குமே ஒரு டவுட்டாக இருக்கு மக்களே. இப்போ என்னன்னா, இது அவர் பேசிட்டதுனால இப்போ இதை வச்சு என்னன்னா பிஜேபி சார்ந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா அவரோட உண்மையான பெயர் என்ன தெரியுமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சு சொல்லி ஒரு பட்டியல் போட்டு பயோகிராஃபி போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து உண்மையான பெயர் வந்து சைமன் ராஜா ஜெயராஜ், அவர் வந்து ஒரு கிறித்துவர், ஸோ அதனால டிஎம்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு, அகைன்ஸ்ட் விஜய் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரியேட்டிவ் நரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க மக்களே. இது வரைக்கும் நமக்கு தெரியும், இது உண்மையா பொய்யா நமக்கு தெரியல. அவரோட உண்மையான பெயர் சைமன் ராஜா ஜெயராஜான்றது எனக்கு நமக்கு தெரியாது. இது வரைக்கும் திரு ராஜா அவர்களை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே பெயர் ராஜா, அவ்வளவுதான். pattimandram ராஜா, அவரோட கிறிஸ்டியன், அவரோட உண்மையான பெயர் வந்து சைமன் ராஜா ஜெயராஜன்றது நமக்கு உண்மையாவே தெரியாது. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், அவர் கிறிஸ்டியனா இருக்கும் பட்சத்துல பிஜேபியுடைய ஒரு அஜெண்டா இங்க என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ SIRஐ பத்தி நிறைய பேர் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. திரு ராஜா அவர்கள், பட்டிமன்ற ராஜா அவர்கள் வந்து இதுல இந்த ரெண்டு பாயிண்ட்டை முக்கியமா எதிர்க்க வேண்டிய தேவை அப்படிங்கிறதே இங்க இல்லாத பாத தெரியுது. உறவினர் பெயர் அப்படிங்கிறது ஈஸியா போட்டலாம். அதே மாதிரி மேல 2005 அப்படின்னா எங்க ஓட்டு போட்டேன் அப்படிங்கிறது தெரியாமலாம் இருக்காது. இப்போ கண்டிப்பா வந்து கொஞ்சம் யோசிச்சா அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுன்றது ஒரு பெரிய கஷ்டமான விஷயமா தெரியல பார்க்கும் பொழுது. இதை வந்து ஏன் குற்றச்சாட்டா ஒரு குறிப்பிட்டு சொன்னாரு அப்படிங்கிறது நமக்கு ஒரு உள்ளபடியே ஒரு சந்தேகம் தான். ஒருவேளை அவர் வந்து ஒரு ஆன்டி பிஜேபியா இருந்த சொல்றாரு அப்படின்னா இது காமனான விஷயம்தான். இப்போ பிஜேபியை சார்ந்தவர்கள் மீண்டும் அவரை எப்படி குறி வைக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய நெரட்டிவ் பாருங்களேன். இவர் ஒரு கிறிஸ்டியனு, இவர் ஒரு பாவாடை, இவர் இப்படிதான் பேசுவாரு அப்படின்னு நெரட்டிவ் செட் பண்றாங்க. எதற்கெடுத்தாலும் மதத்தை மட்டுமே குறிவைத்து மதத்தை சார்ந்து இவர் பேசுறாரு, பிஜேபினா ஹிந்து, இவங்கெல்லாம் கிறிஸ்டியன் அதனால பேசுறாரு அப்படின்னு நேரட்டிவ் செட் பண்றது அப்படிங்கிறது உள்ளபடியே பிஜேபியுடைய எண்ணம் எப்படி இருக்கு அப்படின்னு சுட்டி காட்ட வேண்டியதா இருக்கு. இவர் டிஎம்கே ஆளுங்க எதிராக பேசுறாருன்னா முடிஞ்சு போச்சு, அது கட்சி சார்ந்து போயிடும். ஏன் மதத்தை சார்ந்து பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெருத்த கேள்வி இங்க இருக்குது மக்களே. திரு ராஜா அவர்களுடைய எண்ணம் எப்படி? அவர் அந்த உண்மையாவே ஃபார்ம் ஃபில்அப் பண்றது கஷ்டப்பட்டாரா, இல்ல அந்த பட்டிமன்றத்துல ஒரு காமெடிக்காக சொன்னாரா, இல்ல ஆன்டி பிஜேபின்றதுனால அந்த மாதிரி ஒரு காமெடி பண்றதுக்காக சொன்னாரான்றதெல்லாம் நமக்கு தெரியாது மக்களே. அதெல்லாம் அவருக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம். அப்படி இருந்தாலும் அதுல தவறு ஒன்றும் கிடையாது. sir அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம நாட்டுக்கு வேணும், அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இவ்வளோ ஷார்ட் டைம்ல இந்த sir இவ்வளோ கிறிஸ்டல் கிளியரா பண்ண முடியுமா அப்படிங்கிறதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கேள்வி எழுப்புகிறார். ரொம்ப ஷார்ட் டைமா இருக்கு, ஆட்கள் கம்மியா இருக்கிறாங்க, இவ்வளோ ஃபாஸ்டா பண்ண முடியுமா, தெளிவா பண்ண முடியுமா, ஏன் இதை வந்து ப்ரெஷர் பண்ணணும் இந்த சமயத்துல அப்படின்னு கேள்வி எழுப்புறார். ஆனால் sir பண்ணலன்னா இங்க நிறைய ஃபேக் ஓட்டர்ஸ் ஓட்டர் ஐடி இருக்கும் அப்படிங்கிறதும் உண்மை. இப்போ இந்த சாரை இந்த படிவத்தை ஃபில்அப் பண்ண வேண்டியது தேவையான விஷயம்தான், அதுல நோ டவுட். அது ராஜா அவர்கள் இந்த ஒரு ரெண்டு கேள்வியை ஃபில்அப் பண்றது கஷ்டப்பட்டாரு அப்படின்னு சொல்றது ஏத்துக்கும்படியாகவும் இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, இந்த இடத்துல உறவினர் பெயரையும் உறவு முறையையும் இந்த ஃபார்ம்ல கேட்க வேண்டிய தேவை எலெக்ஷன் கமிஷனுக்கு ஏன் இருக்கு அப்படிங்கிறதும் உள்ளபடியே சந்தேகமான ஒரு விஷயம்தான். பட் இந்த இடத்துல திரு ராஜா அவர்களுடைய மதத்தை சுட்டி காமிச்சு அவர் இந்த மதத்தாரு, அவர் இப்படிதான் பேசுவாரு அப்படின்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்கள் சொல்வதும் அதை குறிப்பிட்டு சோசியல் மீடியா போடுவதும் அப்படிங்கிறதும் இங்க என்னமா நேட்டிவ் செட் பண்றாங்க, செட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு வருத்தமான விஷயம் தான் மக்களே. ஏன்னா அவரு ஒரு செலிபிரிட்டி, அவருடைய பேச்சு ரசிக்க ஆளே கிடையாது. உலகம் முழுக்க பட்டிமன்றத்தில் அவருடைய ஒரு காமெடி பேச்சு ரசிச்சுட்டு தான் இருக்கிறோம். அப்படின்னும் பொழுது அவருக்குன்னு ஒரு பேசிக் மரியாதை இருக்கு. இவர் திமுக ஆளுன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு இப்படி ஒரு மதத்தை சுட்டி காமிச்சு அவரை வந்து இழிவுபடுத்தும் விதமாக பேச வேண்டுமான்றது தான் நம்முடைய கேள்வி. நினைக்கிறதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.